CSK ரசிகர்களாலேயே கண்டபடி கலாய்க்கப்பட்டு ட்ரோல்ஸை வாங்கின டாப் த்ரீ சிஎஸ்கே வீரர்கள். நம்பர் த்ரீ ஜாதவ் மாமா. சிஎஸ்கே ரசிகர்கள் எல்லாருமே சேர்ந்து மீமை மட்டுமே போட்டு ஒருத்தருடைய கெரியரை க்ளோஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா அது கேதார் ஜாதவ் தாங்க. கேதார் ஜாதவ் ரெண்டாயிரத்தி இருபது காலகட்டத்தில் ரொம்ப மோசமான ஃபார்ம்ல இருந்தாரு. அப்ப கேகேஆருக்கு எதிராக நடந்த மேட்ச்ல கடைசி பதினேழு பாலுக்கு முப்பத்தி ஏழு ரன் அப்படிங்கிற மாதிரி இருந்திருக்கும். அப்ப இறங்கினவர் ஃபீல்டர்ஸ் எல்லாம் எண்ணி பார்த்திருப்பா, அப்படி எல்லாருமே ஃபோர் தான் அடிக்க போறாரு, சிக்ஸ் தான் அடிக்க போறாருன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தப்போ டக்குன்னு கட்டை போட்டு எல்லாரையுமே கடுப்பேத்தி இருப்பாரு. அந்த சீசன் முழுக்கவே ரொம்ப மோசமா தான் ஆடி இருப்பாரு. ரெண்டாயிரத்தி இருபதுல அறுபத்தி ரெண்டு ரன் தான் எடுத்தாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சுத்தம் எண்பது ரன் கூட தான் அவர் எடுத்தாரு. இதனால அவரை டீமை விட்டே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு ஐபிஎல் டீமுமே அவரை ஏலத்துல எடுக்கவே இல்லை. நம்பர் டூ ராகுல் திரிபாதி. திரிபாதி முக்கியமான மேட்ச்ல நல்ல இன்னிங்ஸ் ஆடக்கூடிய பிளேயர். ஆனா அவர் ரெண்டு மேட்ச்ல நல்லா இல்ல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கழுவி கழுவி ஊத்திருக்காங்க. முக்கியமா அவருடைய ஆக்ஷன் ஆனது வித்தியாசமா இருக்கும். கையை ஆட்டி ஆட்டி அவர் பண்ணுவாரு. அதை பார்த்து நிறைய பேர் கலாய்ச்சிருந்திருப்பாங்க. ஏன் கமெண்டேட்டர்ஸே கலாய்ச்சிருந்திருப்பாங்க. காமெண்டேட்டரா இருந்தா கமெண்ட்ரி பண்ணணும், அதை விட்டுட்டு மத்த பிளேயர்ஸை கலாய்ச்சிட்டு இருக்கிறது. இனிமே திரிபாதி எந்திரிச்சது கஷ்டம் தான். இன்னொரு டீம் அவரை ஏலத்துல எடுக்கிறதும் கஷ்டம் தான். நம்பர் ஒன் ரவீந்திர ஜடேஜா. மத்த பிளேயர்ஸ்க்காச்சு ஆன்லைன்ல தான் ட்ரோல்ஸ் வந்துச்சு. ஆனா இவர் கிரவுண்டுக்குள்ள போகும்போது இவருக்கு அதிகமா ட்ரோல்ஸ் வந்திருக்கு. இவர் இறங்குறத பார்த்த உடனே ஏன் ஏன் இவர் இறங்குறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கூச்சலிட தொடங்கி இருந்தாங்க. அண்ட் இவர் அவுட் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎஸ்கே ரசிகர்களே வேண்டிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இவர் அவுட் ஆன உடனேயே நிறைய பேர் ஏதோ எதிர் டீமால் அவுட் ஆன மாதிரி குதூகலமா குதிச்சிருந்திருக்காங்க, சத்தமா போட்டிருக்காங்க. ஏன் ஒரு பிளேயருக்கு இப்படி பண்ணா அவர் மனசு எப்படி வருத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாதா? உலக லெவல் ஆல்ரவுண்டர் அவர், அவரை கூட்டிட்டு வந்து சிஎஸ்கேல வச்சு காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க. ஆனா கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், இப்ப ட்ரோல் மெட்டீரியலா சிஎஸ்கே இருக்கு. ஆனா எய்டன் எஸ்சி சுரேஷ் ரெய்னா இருந்தப்போ அந்த டீமை எந்த அளவுக்கு பெருசா பார்த்தோம். தப்பா ஒருத்தர் சிஎஸ்கே பத்தி பேசினா போதும், அவங்க கிட்ட எந்த அளவுக்கு சண்டைக்கு போயிருக்காங்க சிஎஸ்கே ரசிகர்கள். இப்ப நினைச்சு பார்க்கும்போது வருத்தமா இருக்குங்க.